வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு இடதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்று நல்லவர்களே, ஏடு போற்று மிளத்தாளர்களே, காளிக்காடு சென்று மாலை விடுதருமை ஏழை விவசாய பெருங்குடி மக்களே, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, நாடகத்திற்கு வந்தவர்களே, நாடகத்திற்கு வராதவர்களே,
ஏய் மராமரு.
கல்யாணமானவர்களே, கல்யாணமாக காத்து கொண்டு இருப்பவர்களே, பிள்ளை குட்டி பெற்றவர்களே, பிள்ளை குட்டி பேரை எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களே, உங்களை எத்தனை பேருக்கு எனது சார்பாக நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வெளியில வந்தாச்சு, கூட்டம் கூடியாச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
அருமையான கூட்டம், கடல் மாதிரி கூட்டம்.
ஆஹா,
பூரா திரும்பி பாக்குற பாரு, பப்புனுக்கார வந்தவொடனே பிராடு அடிக்கிறியான் பாரு.
நாலு லாரி அனுப்பியிருக்காங்க ஆளுகளை கூட்டு வர்றதுக்கு.
எதுக்கு இருக்கிற ஆளை பூரா ஏத்தி கொண்டு விடத்துக்கு வா.
அங்கிருந்து கூட்டு வர்றதுக்குயா?
சரி சரி சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை வாத்தியாரே. அதாவது வந்து நம்ம கூட்டம் இல்லைங்கிற ஊரை மட்டும் நம்பி என்னைக்குமே நம்ம ஏமாந்து தொழில் பண்ணிடவே கூடாது.
இல்ல இல்ல,
கூட்டம் இல்லையே என்னத்தான் தொழில் பண்ணனா என்னத்தான் பண்ணனா, ஏற்கனவே 2 நாள் நாடகம் நடந்திருக்கு, இன்னைக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஓப்பி அடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல 2 தலை மட்டும் உட்காந்து நாடகம் பார்த்துக்க, ஏன்டா நீ நைட்டு நாடாம நடத்தினியா நீங்க அப்படின்னு, வாங்கடா வாங்க காலையில வாங்க அப்படின்னு நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் வாங்குற காசுல விற்கிற மாதிரி இந்த இடத்துல தொழில் பண்ணக்காத வந்திருக்கிறான். வந்த இடத்த பார்த்தவன வந்த இடத்த காப்பாத்துக்கு நம்ம படுற பாடு இருக்குதே, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிரமங்களும் நம்ம அவ்வளவு சிரமப்படுவோம். ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பெண்கள் முதலிடம் தான்.
பேன் ஆஃப் பண்ணவா?
என்ன எல்லா இடத்துலையும் முதலிடம் பெண்கள் தான். ஆனா இன்னைக்கு ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, நம்ம ஊர்ல சொல்லணும் அப்படின்னா பெண்கள் உட்காந்து என்ன பெத்த ஆத்தாமர்கள் நாடகம் பார்க்கறதே.
ம், சொல்லுங்க.
ஏன்னா எல்லா ஊர்களுக்கும் நம்மளும் தமிழகத்துக்கு எத்தனையோ ஊர்களுக்கு நாடகத்தை போறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊரையும் வித்தியாசமா பார்க்கிறோம். ஒரு சில ஊர்களை ஆண்களா கூட்டம் கூடுவாங்க, ஒரு சில ஊர்களை பெண்களா கூட்டம் கூடுவாங்க, ஒரு சில ஊர்களை ஆண்கள் பெண்கள் எல்லாம் சரிசமமா ஒன்னா கலந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு சில ஊர்களில் கயிறுகளை கட்டி நம்பிக்கை இல்லாம ஆண்கள் தனியா பெண்கள் தனியா பிரிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்களை அவங்களா பிரிஞ்சு உட்காந்துருக்காங்க. ஆமா
ஆளுக்கு வர விட்டு அப்புறம் மிரிப்ப காரி கட்டுவான். ஆளுக்கு வந்துட்டு வரட்டும்.
ஆமா, அதனால இருக்கிற இடத்த பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப நாடகம் வச்சுட்டா நம்மளுக்கு இந்த நாடகம் கொடுத்து எத்தனையோ மாசத்துக்கு முன்னாடி நாடகம் கொடுத்தது, 5-6 மாசத்துக்கு முன்னாடி நாடகம் கொடுத்துருக்காங்க.
5-6 மாசம் ஆச்சியா?
அப்ப நாடகம் கொடுத்துருக்காங்கன்னா வந்திருக்க நடிகர்கள் ஒவ்வொரு நடிகர்களும் தலை சிறந்த நடிகர்கள் நம்ம ஊருக்கு போட்டு கூட்டி வந்திருக்காங்க. இந்த வந்திருக்க நடிகர்கள் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு,
ஆமா ஆமா.
என்னதியா
ஏன் உசுறு வர மாதிரியே கேக்குறிய, திறமைகள் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறக்காத்த இப்ப வந்திருக்கிறான்.
விவரமா சொல்லியா?
இப்ப நான் வந்திருக்கேன். அடுத்து நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அருமையான பொம்பளை பிள்ளை, சும்மா தக்காளி பழம் மாதிரி தல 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 தல, பப்பாளி பழம் மாதிரி பல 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 பலன்னு.
யார் யாது? ஆஹா, பொய்.
பொய்யா விடிகிற வரை நான் என்ன சொல்றேன்னா பொய் கிய்யெல்லாம் சொல்லிப்படாது. நான் என்ன சொல்றேன்னா விடிகிற வரை ஆமான்னு சொல்லணும்.
ஆ சரி மாப்பிள்ள. ஆமா ஆமா ஆமா.
என்ன இப்பதான் வயசுக்கு வந்து ஒரு மாசம் ஆகுதுன்னு சொல்லுவேன்.
அதுக்கு ஆமான்னு சொல்லணுமா?
அதுக்கு ஆமான்னு தான் சொல்லணும்.
சரி சரி.
நான் என்ன சொல்றேன்னா விடிகிற வரை ஆமா போடுறது உங்க வேலை.
ஆமா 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 ஆமா
சரிங்களா? ஆமா. அதனால இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நம்ம
இல்ல இல்ல தக்காளி பழம் மாதிரி அதுல விட்டீங்க தலை தலைன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது.
ஆ
அப்படி அப்படி பொம்பளை பிள்ளை இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கு.
ஆ.
சரி.
நம்ம ஊருக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த பிள்ளை வந்து நம்ம ஊர் மேடையில காலை தூக்கி வச்சா போதும்.
கோவிந்தோ.
என்னடா டங்கணக்கை கொண்டு போடுறேன்?
என்ன இப்படி ஆரம்பமே அவசகுணம் அடிச்சா மயிர்லையா வழங்கு? இல்லை நான் கேட்குறேன், அப்படி அடிக்காதே. அருமையான பொம்பளை பிள்ளையா அந்த பிள்ளை காலை தூக்கி வச்சா சட சட சடன்னு அடிக்கும்.
சரி, அந்த புள்ள கால் எடுத்து வச்சா
என்ன மூத்திரமா?
மழை பெய்யுமுங்க. மழை பெய்யுன்னு சொன்னா பெய்யும், நில்லுன்னு சொன்னா நிக்கும். அப்படி பவரான பொம்பளை பிள்ளை.
ஓஹோ, பவரான இல்லையா?
குடும்ப குத்து விளக்குன்னா இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளை தான்.
ஆ
இந்த பிள்ளை போய் விளக்கேத்துச்சுன்னா சுத்தமா மதுரோட விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
விளக்கறியாதா?
கல பொம்பளையும் முகரையும் 40 பொம்பளைக்கு உள்ள மொத்த வாய் இவளுக்கு தாயா.
ஏய் இப்பதான் நல்ல பொம்பளை.
அப்ப அவளை முன்னாடி வச்சு முகத்தை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு எங்க வேணா
ஐயோ, ஆனா புருஷங்காரன் பாவம் என்ன பாடு வர்றானா தெரியல.
ஐயா.
சிவ சிவா, நாடக உலகத்திலேயே அதிகமா வாய் பேசுற பொம்பளைன்னா இவ ஒரு ஆள் தான்.
ஆ
என்ன இப்பதான் நல்ல பொம்பளை என்ன
என்ன பண்றது? ஆமா, நல்ல பொம்பளை கிழிச்சா இவளை குடும்ப ஒற்றை மாதிரி அவனுக்கு அவனை முதல்ல சூடு ஓடணும், அவன் இவளை கட்டுனவனை முதல்ல. ஆகினால அருமையான பொம்பளை பிள்ளை, அருமையான பொம்பளை பிள்ளை, வயசுக்கு வராத பிள்ளைன்னு கூட சில நேரம் சொல்லுவேன். எல்லாத்துக்கும் ஆமா ஆமா சொல்லுங்கய்யா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா
ஆமா. ஆகையினால சில பேர் நாடகத்தை முழுமையாக்கணும் நோக்கத்தோட வந்திருப்பாங்க.
சரி,
அப்படி ஏக்கத்துறை நோக்கத்தோட எந்த இடத்துக்கு வந்தாலும் கூட தூக்கத்தோட மட்டும் நாடகமாக வரப்படாது.
ரொம்ப அமைதியா இருக்கு.
ஆமா
எல்லார் முகத்தையும் பாருங்களே, மல்லிகைப்பூவா மலர்ந்திருக்குது.
ஆமா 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 ஆமா
வந்திருக்கிற தூக்கத்துல வந்திருக்க.
விடியிற வர்ற இந்த மல்லிகைப்பூவா இருக்கிற முகம்
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா
அப்படியே விடியிற வர்ற கலகலன்னு இருக்குமான்னு தான் பார்க்கணும்.
ஆமா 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 ஆமா
ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா.
எங்க இருக்கு? போற ஊரெல்லாம் நல்லா ஆரம்பம் கலகலன்னு தான் இருக்கு.
ஆ
அப்புறம் கொஞ்சம் நேராக நேராக அம்புடுக்கு தொங்க ஆரம்பிச்சிருது முகம்.
ஏ என்னதியா?
ஆனா அப்படி வாழைப்பூ மாதிரி அப்படி யாருக்கும் தொங்கலாமா? தொங்க விடலாமா? அது அடியே நான் வந்துட்டு தொங்க விட்டுருவேனா?
ஆத்தாடி நீ பிச்சிருவல.
தாடி நிப்பாட்டியே ஆகணும். அதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஆமா, என்னை பெத்த ஆத்தா மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல நான் அசிங்கம் பேசினேன்னு வச்சுக்கிறீங்களே வாத்தியாரே, அசிங்கம் பேசினா ஆம்பளைகளுக்கு சந்தோஷமா இருக்கேன்.
ம் ஆமா.
வக்காளி பப்புன்னு பிச்சுட்டான்டா, பப்புன்னு சூப்பர்ரா.
நொக்கால் அப்படி சூப்பரியா. ஆ
நாடாத்துக்கு நான் மட்டும்தான் இங்க வந்திருப்பேன்.
நல்லா இருந்தா.
நல்லா இருந்தா.
ஆ
நல்லா இல்லாம மைக்கில் நின்று உளறிக்கிட்டே நின்று வச்சுக்கிறீங்களே, அப்பவும் சொல்லி போடுவாங்க, வக்காளி நாடகத்தை கெடுத்தே விட்டான்டா கோமாளி.
ஆ எப்படி எங்கிட்ட அந்த கூட்டி வந்தாங்க இவனை? யார் அவன்?
எங்கடா கணித்து கூட இந்த கோமாளி பையில 2 நாள் நல்லா கூட்டியாந்துட்டு மூணாவது எங்கடா விளங்காத வேலை கூட்டியாந்துருக்காங்க அப்படின்னு நம்மளை கேவலமா பேசிட்டு போயிடுவாங்க.
சரி, அப்ப நல்லா இருந்தாலும்
நல்லா இருந்தாலும் எங்க அக்கால கட்டி கொடுத்துட்டே ஆகணும், நல்லா இல்லாட்டினாலும் எங்க அக்கால கட்டி கொடுத்துட்டே ஆகணும்.
நல்லா இல்லாட்டாலும் அக்கா இல்லைனாலும் அப்படி சொல்ற.
சரி, இல்லை இன்னால் அது இருக்கோ இல்லையே, பழக்கம் பேசுறது பழக்கம் தானே. நாங்கள் இந்த டீ கடையில் உட்காந்துக்கிட்டு இந்த மூலையில எந்திரிச்சுக்கிட்டு போகும்போது பேசுவாங்க.
ம் ஆமா.
சரி, நல்லா ஆம்பளை வர விரும்புறாங்க அப்படின்னு நாலு வார்த்தை கெட்ட வார்த்தையை பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கிறீங்களேன்.
ஆ
சரி
என்னை நம்பி உட்காந்துருக்க ஆத்தாமார் ஊரை எந்திரிச்சு
எந்திரிச்சு
எந்திரிச்சு செருப்பு எடுத்து
பாயை எடுத்துக்கிட்டு இங்கனக்குள்ளேயே ஒரு உதர் இந்த படுதா பாயெல்லாம் உதறிப்புட்டு எந்திரிச்சு போகும்போது அந்த இருட்டுக்குள்ள போகும்போது என்னை ரொம்ப பெருமையா பேசிட்டு போவாங்க.
ஆ
எப்படி
எப்படி?
அம்மா அவங்க பேசுற பேச்ச காது கொடுத்து கேட்க முடியாது. நீங்க ஒரு நாளைக்கு நாங்க பேசுறத நாங்க போய் ஓரத்துல இருந்து கேட்டு பாருங்க, அப்படி பேசிக்கிட்டு போவாங்க.
ம்
பாப்பனுக்காரு முகரை தும்மியா குடிக்க இந்த பேச பேசுறேன், வாங்கடி வீட்டை பக்கம் போகிறதுக்கு எல்லாம் கோமாளி.
சி
நான் இங்கிருந்து வெக்கிறது இல்லாம இங்கிருந்து வேற வந்துட்டேன்.
முகரைய பாரு.
ஆமா, காலையில இவன் பவுடர் அழிச்சிட்டு போய் வெளியில வரட்டும், இவன் முகரையில சாணியை கரைச்சி ஊற்றி அடிக்கிற முடி விளக்க மாத்திரை அடிக்கிற எல்லாம் கோமாளின்னு அங்கிருந்து வேஷம் போட்டு வெளியில வெக்க இது இல்லாம வந்துட்டேன்.
வழக்கமா
வேணா வேற ஏதாவது எங்க நடந்து வந்தேன்.
அதானே.
என்னை பெத்தா தண்டட்டி ஓட்ட ஆத்தா முன்னுக்கு உட்காந்துருக்கு கல கல கலன்னு.
ஆ சரி,
அம்மா தூக்கம் வந்துச்சுன்னா எங்கனையோ தூங்குங்க தான் நல்லா இருப்பிய. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி தூக்கம் என்னைக்குமே தூங்கி இருக்க முடியாது.
ஆ நல்லா சொல்லியா.
இந்த மைச்செட்டு சத்தத்துக்கு அடே அப்பா நாங்க பாடுற பாட்டுகளுக்கு இங்க பேசுற பேச்சுகளுக்கு நீங்க எங்க வாத்தியாரு வாசிக்க, நீங்க பூரா இசைக்கலைஞர்களா வாசிக்க, அப்படி ஒரு உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு தூக்கம் என்னைக்குமே நீங்க தூங்கி இருக்க முடியாது.
தூக்கம் அப்படி வரும்.
அப்படிப்பட்ட தூக்கம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு நம்ம ஊர் முன்னாடி இந்த கொட்டகைக்கு முன்னாடி கலையரங்கத்துக்கு முன்னாடி ஐயா வாசல்ல இன்னைக்கு நல்லா நல்லபடியா தூங்கிட்டு போங்க. அதுக்காக தான் வந்திருக்கேன். நானா விடிகிற வரை நாடகம் பாருங்கன்னு யாரையும் சொல்ல மாட்டேன்.
ஆ
எதுக்கு அதை போய் தேவையில்லாம சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு மொழி போடுறப்ப அவங்க பாத்துக்கிடுவாங்க. என்ன வச்சார
ஏப்பா தம்பி, அந்த ரெண்டு தலாலையும் அப்படி தூங்குறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்றது?
2 நாள் நாடகம் பார்த்துருப்பாங்க. அம்மா எந்திரிங்கம்மா அண்ணா.
வீட்டிலே படுக்க சொல்ல வேண்டியதானே?
அந்த அம்மா எங்கிட்டு திருப்பிக்கிட்டு கிடக்கு, இது எங்கிட்டு திருப்பிக்கிட்டு கிடக்குன்னு வாரு.
ரெண்டு தலாணி.
தலகாணி.
நல்ல நாள் பொழுதுமா குண்டியை இப்படி திருப்பிக்கிட்டு கிடக்குறிய ஊர் வழங்க மாத்தா. எந்திரித்தா முதல்ல, எந்திரி முதல்ல. அது எங்கிட்டு அங்கிட்டு குண்டியை திருப்பி இருந்தாலும் பரவாயில்ல, இங்கிட்டு திருப்பிக்கிட்டு கிடக்குற நல்லா
ஏய் முக்காடு வருது.
இவன் இவன் முகரையெல்லாம் பார்க்க தெரியும்,
கதையை கெடுத்தாவா. எந்திரித்தா முதல்ல.
ஏய் என்னையா ஏய் என்னையா
ஐயோ கடவுளே கடவுளே.
பிடிக்கல போல இருக்கு.
பாய் தலகாணி.
பாயி தலைகாணி அது நல்லா பெடக்கு செங்கிட்டு வேற திருப்பிக்கிட்டு வேற கிடக்குது.
ரெண்டு தலாணி வேற.
இந்த கொடுமையா கொடுமை. அந்த அம்மா வெளிப்படுங்க தூங்கிருச்சா, சுத்தமா அசந்துருச்சா?
ஏ முடிச்சு தாப்பா இருக்காங்க.
எந்திரிச்சா எந்திரிச்சா முழிச்சுட்டா இருக்கா? சரி சரி பாவம் இடுப்பு உட்கார முடியல, வேற ஒன்றும் இல்லை. சாப்பாடு அப்படி சாப்பாடா இருக்கு இன்னைக்கு நொறுக்கி விட்டுருக்கேன் அக்கா, அதனாலதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் இருக்கட்டும், அதனால வந்திருக்கு முதல்ல பாரு.
போட்டேன்.
ஒரே ஒரு தடவை.